நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மீண்டும் PTR Palanivel தியாகராஜனுக்கு எதிராக களமிறங்கிய அண்ணாமலை. மீண்டும் மீண்டும் PTR Annamalai மோதல் ஏன்? முடிவே கிடைக்காதா, முடிவுக்கே வாராதா அப்படின்ற சந்தேகம் நமக்குள்ள இருக்கிறது. யார் சொல்வது உண்மை, PTRஆ அண்ணாமலையா? இந்த மோதல் எப்போது முடியும்? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோங்க. இரண்டாவது, TR Balu அவர்களுக்கு வந்தது பாரு கோபம், பிஜேபி காரங்களை பார்த்து உங்களுக்கு கூச்சமே இல்லை அப்படின்னு கேட்டிருக்கார். ஏன் இந்த வார்த்தையை கேட்டார் என்ற விஷயத்தையும் பார்க்கலாம். மூன்றாவதாக, திமுக தன் உண்மை வெளிவந்துவிடும் என்பதற்காக அது செய்த மாபெரும் தவறு, ஆதாரத்தை வெளியிட்டு திமுகவை அதிர வைத்த அண்ணாமலை. இந்த மூன்று விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல அண்ணாமலை PTR மோதல் தொடர்ந்து நடைபெறுவதற்கான காரணம் என்ன? தொடக்க புள்ளியை பற்றி பார்த்துடலாமா? தமிழகத்தில் அழக தமிழர் மாநாடு நடந்தது. அந்த அழக தமிழர் மாநாட்டில் ஒரு முதியவர் எழுந்து நம்ம PTR கிட்ட கேள்வி கேட்குறாரு. உங்களுக்கு இருமொழி கொள்கைன்னு சொல்கிறீங்க, ஆனால் உலகத்தில் பன்மொழி வித்தகராக இருந்தால் பல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் இருமொழி கொள்கை இருப்பதனால நீங்கள் மும்மொழியை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து இந்தியை கொண்டு வர மாட்டீங்க, அது உங்கள் கொள்கை. ஆனால் நம்ம கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏன் நவோதயா பள்ளியை கொண்டு வரதுக்கு விடமாட்டீங்கோ? இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ தனியார் பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அந்த தனியார் பள்ளிக்கூடம் பொறுத்த வரைக்கும் அரசாங்கமாக நடத்துது. ஸோ அரசாங்கம் நடத்தாத பள்ளிக்கூடத்தில் எல்லா மொழி இருக்குது. ஹிந்தி இருக்குது, பிரான்ஸ் இருக்குது, ஜெர்மன் இருக்குது, எல்லா மொழியும் இருக்குது. ஒரு பிரைவேட்லேருந்து ஒருத்தன் வந்து ஸ்கூல் தொடங்குகின்ற போது அவன் எந்த விதமான பாடத்திட்டமாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் தடை விதிப்பது கிடையாது, கேள்வி கேட்பது கிடையாது. அவன் விருப்பம் போல அவனுடைய பாடத்திட்டத்தை அமைத்துக் கொள்ளுகின்றான். அதே மாதிரி தான் நவோதயா பள்ளியை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கம் கொண்டு வர போகிறது கிடையாது. அது தமிழக அரசாங்கத்தினுடைய பள்ளிக்கூடமும் கிடையாது. மத்திய அரசாங்கம் தான் நவோதயா பள்ளியை கொண்டு வர போகுது. அதுவும் ஒரு பிரைவேட் ஸ்கூல் போல தானே. உங்களுக்கும் நவோதயா பள்ளிக்கும் எந்த வித தொடர்பும் இல்லை இல்லையா? அதனால் பிரைவேட் ஸ்கூலில் அனுமதிக்கிற மாதிரி நவோதயா பள்ளியில் நம்ம தமிழகத்தில் அனுமதிச்சுன்னு வச்சுங்களேன், ஏழை பழைய மாணவர்களும் பல மொழி கற்றுக்குவாங்க இல்லையா? இந்தியும் கற்றுக்குவாங்க இல்லையா? தனியார் பள்ளிக்கூடத்தில் வந்து பாடத்திட்டத்தை நீ வச்சுக்கோ அப்படின்னு அவங்களுக்கான சுதந்திரம் கொடுக்கும்பொழுது நவோதயா பள்ளியை இங்கே அனுமதிச்சிங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி திட்டமானது அதில் இருந்துட்டு போது உங்களுக்கும் நவோதயா பள்ளிக்கும் என்ன தொடர்பு இருக்குது? உங்களுடைய இருமொழி கொள்கையும் காப்பாற்றப்படும். ஏழை பாழை மாணவர்களும் இந்தி கற்றுக்குவாங்கோ. பிரைவேட் ஸ்கூலில் போய் பணம் கொடுத்து கற்றுக்கிறத விட நவோதயா பள்ளியில் இலவசமாக கற்றுக்கலாமே, இதுக்கு ஒரு ஆவணம் செய்யக்கூடாதா அப்படின்னு அந்த அழக தமிழர் வந்து PTR Palanivel தியாகராஜன்கிட்ட கேள்வி கேட்டுகிட்டே இருப்பார். PTR Palanivel தியாகராஜனை பொறுத்த வரைக்கும் அந்த அழக தமிழருக்கு பதிலளித்துக் கொண்டே இருப்பார்.
ஆனால் அந்த அழக தமிழரை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்டதுனால அங்கே இருக்கின்ற உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் அவரை கேள்வி கேட்க விடாமல் தடை பண்ணாங்க. மதிக்கிற மாதிரி தெரியல. உடனடியாக அந்த அரங்கை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைச்சாங்க. ஆனால் PTR Palanivel தியாகராஜனை பொறுத்த வரைக்கும் அவரை அகற்றாதீங்க, அவர் கேட்குற எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஒரு பகுதி வீடியோ மட்டும் அண்ணாமலை எடுத்து வெளியிட்டு, என்னங்க உங்களுடைய இருமொழி கொள்கைக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி அந்த அழக தமிழர் வந்து கேள்வி கேட்டுட்டாரா, அவரை அரங்கை விட்டு அப்புறப்படுத்தி விட்டீர்களா, உங்களுடைய உண்மை முகமானது வெளிப்பட்டு போச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கேள்வி கேட்டிருந்தாருங்க. கல்வி உரிமை உங்களுடைய கொள்கையினால மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது அப்படின்னு PTR Palanivel தியாகராஜனுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். அதுக்கு PTR அவர்களும் வந்து பதிலளித்திருந்தார். அண்ணாமலை, நீயா இருந்தாலும் சரி, உங்கள் ஆட்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வீடியோவும் முழுசாக பார்க்க மாட்டீங்க. இரண்டாவது, முழு செய்தியும் தெரிந்து கொள்ள மாட்டீங்க. அரைகுறையாக வெட்டப்பட்ட வீடியோவை எல்லா இடத்துலையும் வைரல் பண்ணுறீங்க. அரைகுறையான செய்திகளை கொண்டு போய் சேர்க்குறீங்க. பொய் பரப்புரை பண்ணுறீங்க. இது உங்களுக்கு நல்லது கிடையாது. நான் ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக நான் பேசுனதும் பதிலளித்ததும் விட்டு இருக்கிறேன். அந்த அழக தமிழரை பொறுத்த வரைக்கும் என் அமர்வில் மட்டும் கேள்வி கேட்கல, என் அமர்வு முடிகிற வரைக்கும் இருந்துட்டு பல அமர்வுகளில் அவர் கலந்து கொண்டிருக்கின்றாரு, உங்களுக்கு தெரியுமோ? அதனால் அவரை வெளியேற்றவில்லை, வெளியேற்றி விட்டார்கள் என்று சொல்லி திமுக மீது அவப்பெயரை ஏற்படுத்தீங்களே, நியாயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை கேள்வி கேட்டு, பாருங்க அவர் வெளியேற்றப்படலை என்பதற்கான வீடியோ ஆதாரத்தையும் வெளியிட்டு, அதை தாண்டி நானும் பிரெஞ்சு தமிழ் ரெண்டுமே படித்தேன். ஆனால் தனியார் ஸ்கூலில் படித்தேன். என் விருப்பத்துக்கு யாரும் தடையாக இல்லை. என் பிள்ளைங்க பாருங்க பிரெஞ்சு ஜெர்மன் படிக்கிறாங்க, அவங்களுடைய விருப்பத்துக்கும் நான் தடையாக இல்லை. யாருடைய தனி மனித விருப்பத்துக்கும் இந்த தமிழக அரசாங்கமானது தடையாக இல்லை. அவங்க அவங்க போய் விருப்பப்பட்ட கல்வியை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் தமிழக அரசாங்கத்தினுடைய இருமொழி கொள்கையிலிருந்து விலக மாட்டோம்பா. அதனால் பாஜகவுக்கு 1000 தலைவர்கள் வரலாம் போகலாம், ஆனால் இந்த இடத்துல இருமொழி கொள்கையை அகற்றவே முடியாது, பார்த்துக்கோ அப்படின்னு அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிலளித்திருந்தார் PTR Palanivel Thiagarajan. அதில் ஒரு வார்த்தை குறிப்பிட்டிருந்தார், பாஜகவுக்கு பல தலைவர் வரலாம், ஆனால் எந்த தலைவர் வந்தாலும் இந்த இடத்துல மும்மொழி கொள்கை வராது அப்படின்னு சொல்லி போட்டார். இரண்டாவது, வீடியோவை முழுசாக பார்த்து தொலையா, அப்போதான் உனக்கு வந்து புரியும் அப்படின்னு அண்ணாமலைக்கு வந்து PTR Palanivel Thiagarajan அவர்கள் ரெக்வஸ்ட் வச்சிருந்தார். ஸோ இது ரெண்டுக்கும் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிலளித்திருந்தார். அப்போ என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, நாம் சொல்கிற விஷயங்கள் PTR Palanivel தியாகராஜனுக்கு வந்து அரைகுறையாக தான் தெரியும். ஏன்னா நம்ம சொல்லுகின்ற உண்மையை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பரப்புரைக்கு வந்து பயன்படாது. நம்ம பேசுகின்ற உண்மையை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய செயல்பாடுக்கு ஒத்தே வராது. அதனால் நம்ம பேசுறது அவங்களுக்கு அரைகுறையாக தான் தெரியும். பாருங்க PTR Palanivel Thiagarajan, நீங்கள் சொல்கிற மாதிரி முழு வீடியோவை நான் பார்க்க மாட்டேன். ஏன் தெரியுமா? நீங்கள் ஒட்டுமொத்தமாக விளம்பரத்துக்காக இந்த விஷயங்கள்லாம் செய்கிறீங்க. ரெண்டாவது, உங்களுடைய பரம்பரை பெருமையை பற்றி பேசிகிட்டே இருப்பீங்க. கடந்த கால பரம்பரை பெருமையை பற்றி பேசிகிட்டு இருப்பீங்க. அந்த பெருமையெல்லாம் உட்காந்து நான் பார்த்துட்டு இருக்கவா? பிரச்சனை என்ன?
அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன? அவர் உள்ளே இருக்கிறாரு, 4 கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு அப்படின்லாம் கேள்வி கிடையாது. அவர் கேட்டது நியாயமா நியாயம் இல்லையா? அந்த நியாயத்தை செயல்படுத்துறதுக்கு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட என்ன திட்டம் இருக்குது, இந்த திட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு இருமொழி கொள்கையிலிருந்து விலகாமல் மாற்று திட்டத்தை முன்வைக்கணுமா இல்லையா? மிரட்டுறீங்க ஆளுங்களை வச்சு. அதோட போச்சுன்னா உன்னுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஏன் தெரியுமா? திமுக தலைமை குடும்பமானது கிட்டத்தட்ட 30,000 கோடி கொள்ளடிச்சிட்டாங்கோ அப்படின்ற உண்மையை வெளிப்படுத்தின பிறகு உன்னை கட்டம் கட்டி ஓரம் ஒதுக்கிட்டாங்க. நீ திமுக குடும்பத்திடம் இருந்து நல்ல பேர் எடுக்கணும், மீண்டும் முதன்மை இடத்துக்கு வரணும் என்று ஆசைப்படுற. உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரியுது. ஆனாலும் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிட்டப்பா PTR Palanivel Thiagarajan. நீ திமுகவில் பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு இன்பநிதி, இப்படி ஒரு குடும்பத்திலிருந்து தான் திமுகவுக்கு தலைவராக வருவாங்க. ஆனால் பாஜகவில் பல பேர் ஜனநாயகம் பூர்வப்படி தலைவராக வருவாங்க. அதனால் திமுக மாதிரி ஒரு கட்சி குடும்ப சொத்தாக இல்லாமல், கார்பரேட் நிறுவனமாக இல்லாமல் பாஜக ஜனரஞ்சகமாக பல பேர் தலைவராக வருவதற்கும் அடிமட்ட தொண்டனும் ஆக உயரத்துக்கு வருவான் என்பதை ஒத்துக்கினிய, அது போதும். இதன் மூலமாக அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்ல வர்றாரு? நீயும் கொத்தடிமை தான். என்னதான் படிச்சிருந்தாலும், கணக்கு வழக்கு பார்க்க தெரிஞ்சாலும், பிரெஞ்சு ஜெர்மன் படிச்சிருக்கேன்னு சொன்னாலும் திமுக தலைமை குடும்பத்தை எதிர்த்து உன்னால் ஒரு வார்த்தை பேச முடியாது. நீயா தலைவராக போகிற? ஆனால் பாஜகவில் பாரு, 10 வருஷம் நல்லா உழைச்சா அவன் வந்து அந்த கட்சிக்கு தலைவர் ஆவான். ஆனால் உங்கள் கட்சியில் ஒரே குடும்பம் மட்டும்தான் தலைவராக இருக்கும். அதை ஒத்துக்கின பாரு வெளிப்படையா, அதுக்கே உன்னை பாராட்டுறம்பா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம PTR Palanivel Thiagarajan அவர்கள் அண்ணாமலையை முழு வீடியோ பாரு அப்படின்னு சொன்னதுக்கு, உன் வீடியோவை ஏன் பார்ப்பான், உன்னுடைய பரம்பரை பெருமையை பேசியிருப்ப, எனக்கு நேரங்காலம் இல்லை பாரு, வேலை செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டமான கருத்தை கேட்டிருப்பாரு. அதெல்லாம் பிடிஆருக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்ந்து மோதல். இரண்டாவது TR Balu அவர்களுக்கு வந்த கோபம், பிஜேபிக்காரங்களை பார்த்து கோச்சனாச்சுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதற்கு பிறகு TR Balu அவர்கள் இந்த கேள்வி ஏன் கேட்டார்னு உங்களுக்கு சொல்கிறேன். போஜராஜன் ஒருத்தன் இருந்தான். அவன் காட்டில் போகின்ற போது ஒரு இடத்துல போய் நின்னான்னா உலக மக்களை எல்லாம் கூப்பிட்டு இங்கே இருக்கிறது எல்லாம் உங்களுக்கு தான், நீங்கள் எடுத்து போங்க அப்படின்னு வானான். நல்ல விதமாக பேசுவானான். ஆனால் அந்த இடத்த விட்டு கொஞ்சம் அகன்றான்னு வச்சுங்களேன், டேய் என்னடா எல்லாத்தையும் கொள்ளடிச்சுன்னு போறீங்க, புடுங்கடா புடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஜராஜன் அவர்கள் எடுத்து போன பொருளை எல்லாம் புடுங்க வைப்பானா அவங்களுடைய அடியாட்களை வச்சு. ஸோ என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, அந்த காட்டில் விக்ரமாதித்தன் ஆண்ட அந்த சிம்மாசனத்துக்கு அருகில போய் நின்னாவோ அது மேலே போய் உக்காந்தாவோ போஜராஜனுக்கு கொடுக்குற எண்ணம் வருமா. ஆனால் அந்த சேரை விட்டு இறங்கிட்டான்னா புடுங்குற எண்ணம் வருமா. அந்த மாதிரி தான் டெல்லியில் இருக்கிற வரைக்கும் பாஜகவுக்கு எதிராக நம்ம TR Balu அவர்கள் ஒரு வார்த்தை பேச மாட்டார். யார் பேசினாலும் சரி நேரடியாகவோ மறைமுகமாகவோ கண்டிப்பார். செய்தியாளர்கள் கேள்வி கேட்டால் கூட என்ன ஐயா வெத்தி வச்சிருப்ப போல இருக்குது, நம்மளுக்கு காரியம் ஆக வேண்டியது இருக்குது, என்ன கலகம் மூட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு சன் டிவி செய்தியாளரை கூட கண்டிப்பார் டெல்லியில் இருக்கிற வரைக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டான்னு வச்சுங்களேன், அதே பாஜகவை கழுவி கழுவி ஊற்றுவார். அப்படி தான் பாருங்க ராமர் கோயில் திறப்பு விழா. அதாவது ராமர் கோயில் கட்டுவதற்கு முழுக்க முழுக்க முயற்சி எடுத்தது விஹெச்பி மற்றும் பிஜேபி தான். அவங்க ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் கோயில் கட்டுவோம் என்று வாக்குறுதியை தேர்தல் வாக்குறுதியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ சட்ட போராட்டம் நடத்துனாங்களோ என்னவோ பண்ணாங்க, அனைத்து பேருடைய ஒப்புதலுடன் வந்து ராமர் கோயிலும் கட்டியாச்சு. அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறாங்க. அதனால் ராமர் கோயிலுக்கு வந்து எல்லோரும் அழைப்புதல் கொடுக்குறாங்க. விருப்பப்பட்டவங்க வரலாம், விருப்பப்படாதவங்க வரலன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்க ஒன்றும் உங்களை கம்பல் பண்ணலையே. அப்படி இருக்கும்போது எதற்காக ராமர் கோயில் திறப்பை வைத்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஏன்னா பிஜேபி பொறுத்த வரைக்கும் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்து தான் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லையா. ஆனால் இந்த ராமர் கோயிலை வச்சு மக்கள் பிஜேபியிடம் கேள்வி கேட்பதை திசை திருப்புவதற்காகவும் அவங்களுடைய தவறை மறக்கடிப்பதற்காகவும் இந்த கோயிலை வைத்து கூட்டம் சேர்ப்பதும் அதை வாக்காக மாற்றுவதும் பிஜேபி செய்கின்ற செயலானது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்களா, நிறைவேற்றினீங்களா? உங்களுக்கு ராமர் கோயிலை வச்சு அரசியல் பண்ணீங்களா, உங்களுக்கு கூச்சமே கிடையாதா அப்படின்னு டிஆர் பாலு அவர்கள் கேட்டிருக்காருங்க. நம்ம டிஆர் பாலு அவர்கள்ட்ட கேட்கின்ற ஒரே கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் பல பேர் கொள்ளடிக்கிறான், மக்கள் வரி பணத்தில் வீடு கட்டுறான், வசதியாக வாழ்கிறான். அப்படி ஊராமுட்டு சொத்திலே வாழ்கின்ற போது அவனுக்கே கூச்சம் இல்லாத பொழுது உலகமே அண்ணாந்து பார்க்க வேண்டும். ஏன்னா சர்ச்சைக்குரிய விஷயம், யாரும் அதை சால்வ் பண்ண முடியாது என்று சொன்ன பிறகு அதையும் சால்வ் பண்ணி காட்டுவோம். நம்ம நாட்டில் இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் நியாயத்தின் பக்கம் நிற்பாங்க, அநியாயத்துக்கு தான் வந்து பொங்குவாங்க. அதனால் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி மக்களாக இருந்தாலும் சரி, நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அதனால தான் கடந்த காலங்களில் ராமர் கோயில் இருந்ததையும் உணர்ந்து கொண்டார்கள். அதனால் கட்டவும் விட்டிருக்கின்றார்கள். பல பேர் விட்டு கொடுத்ததுனால பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் கட்டி இருக்கிறது. எங்களுக்குள்ள பல இனம் மதம் எல்லாமே இருக்கலாம், ஆனால் நாங்கள் சகோதரத்துவம் தான் இருக்கிறோம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் எங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்குவோம் சட்டப்படி என்பதை பாஜக இந்த ராமர் கோயில் மூலமாக காட்டியிருக்குது. ஸோ பல ஆளுமைகளுக்கு பத்திரிகை கொடுத்துருக்காங்க, வர்றதும் வராததும் அவங்கவுங்க விருப்பம். இப்போ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ராமர் கோயிலை வச்சு அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க வரல. ராமர் கோயில் என்ன அவங்களுக்கு மட்டும் சொந்தமா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு வரல. ஆன்மீகம் என்பது ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட உரிமை. ஆனால் இந்தியா என்ற ஆன்மாவுக்கு எதிராக ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தி அதன் மூலமாக வெற்றி பெறலாம் என்று நினைக்கிறாங்களே, உங்களுக்கு கூச்ச நாச்சமே கிடையாதா என்று நம்ம டிஆர் பாலு அவர்கள் காட்டமான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஒருவேளை தமிழகத்துக்கு வந்த உடனே அவருக்கு தைரியம் வந்து விடுகிறதா, இல்லை அண்ணாமலை அவர்கள் தன் பற்றியான ஆடியோ வெளியிட்டுட்டாரு, அதனால் இனி பாஜக கிட்ட கருணையை காட்டக்கூடாது என்பதற்காக காட்டமான கருத்தை தெரிவித்திருக்காரா? உங்கள் கருத்தை சொல்லுங்க. அதற்கு பிறகு திமுக உண்மை வெளியே வந்துடும் என்பதற்காக திமுக செய்த பெரிய தவறு. அண்ணாமலை வந்து சொல்லியிருந்தாருங்க ஒரு வார்த்தை, இந்த தமிழக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்துடைய புதிய தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய ஏஐயை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை தமிழக மாணவர்களும் கொடுத்துருக்காங்க பாருங்க, பாராட்டுகள்னு சொல்லியிருந்தார். இப்படி புதிய கல்விக் கொள்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயமாக திமுக நடைமுறைப்படுத்தி கொண்டு வருவதனால இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தார். அதற்கு தமிழகத்தினுடைய செய்தி மற்றும் விளம்பரத்துறையானது பதிலளித்திருக்கிறது. திமுக தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கொள்கை இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை கிடையாது அப்படின்றத விளக்கணும். கட்சி விளக்க வேண்டியதை தமிழக அரசாங்கத்தினுடைய செய்தி மற்றும் விளம்பரத்துறையானது பதிலளிக்குது. அதுக்கே வந்து அண்ணாமலை சொன்னார், திமுக ஆட்சிக்கு வந்தால் எப்படி அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறாங்க பாருங்க. இனிமே தமிழக அரசாங்கமே வந்து, இல்லை ஐஏஎஸ் ஆஃபீஸர்களே வந்து, இல்லை தமிழக அரசாங்கத்தினுடைய செய்தி மற்றும் விளம்பரத்துறையே வந்து திமுக அந்த பிரியாணி கடையில் ஆட்களை அடித்து விட்டது, அதனால் முதல்வர் அங்கே போய் மன்னிப்பு கேட்டாரே, அங்கே நிவாரணம் கொடுத்தாரு அடித்தவங்களுக்கு உதச்சவங்களுக்கு அப்படின்ற செய்தி குறிப்பு இனி தமிழக அரசாங்கத்தின் மூலமாக கூட வரும். ஏன்னா அரசாங்க விஷயங்களில் கட்சி எந்த அளவுக்கு தலையெடுக்கிறது பாருங்க. அந்த நாள் தான் நாம் திமுக அரசாங்கத்துடைய மும்மொழி கொள்கையை கேள்வி எழுப்பியிருந்தோம். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்துடைய செய்தி மற்றும் விளம்பரத்துறையை விட்டு பதிலளிக்க சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்படியே பதிலளிச்சாங்களே, ஏதாவது உண்மையாக பதிலளிச்சாங்களா? அதில் ஏகப்பட்ட தப்பு. என்ன தப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தமிழக அரசாங்கமானது அண்ணாமலைக்கு பதிலளித்திருந்தது. என்ன பதிலுன்னு பார்க்கும்போது, அண்ணாமலை நீங்கள் என்னதான் வந்து மும்மொழி கொள்கையை திமுக அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் வருங்காலத்தில் என்று சொன்னாலும் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நாங்கள் பெரியார், அண்ணா, கலைஞர் வழி வந்தவங்க, எங்களுக்கு இருமொழி கொள்கை தான், கனவிலும் உன்னுடைய கருத்து நிறைவேறாது, பார்த்துக்க அப்படின்னு சொல்லிவிட்டு, நாங்கள் கணினி துறையில் என்றைக்கு தெரியுமா முன்னோடியாக இருந்தோம்? 1970 காலகட்டத்திலே வந்து இன்னைக்கு இருக்கின்ற அண்ணா பல்கலைக்கழகமானது அன்னைக்கு பொறியியல் கல்லூரியாக இருந்தது. அந்த பொறியியல் கல்லூரிக்கு நாங்கள் 1963 காலகட்டத்தில் ஒரு கம்ப்யூட்டர் வாங்கினாங்களாம். ஆனால் தமிழக அரசாங்கத்துடைய செய்தி குறிப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, 1970 தான் வந்து கம்ப்யூட்டர் வாங்கினாங்களாம் முதல் முதலாக தமிழக அரசாங்கம். அதை நம்ம பெரியார் வந்து பார்த்தாராம். அப்படி பெரியார் வந்து பார்க்கின்ற பொழுது அந்த கம்ப்யூட்டர்கிட்ட அவருடைய தேதியை சொல்லிவிட்டு நான் என்னைக்கு பிறந்தேன்னு சொல்லு அப்படின்னு கிழமையை கேட்டாராம். அதுக்கு அந்த கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் பெரியார் பிறந்தது புதன்கிழமையா, ஆனால் சனிக்கிழமை என்று சொல்லிச்சான். ஆனால் தமிழக அரசாங்கமானது பெரியார் பிறந்த நாளை சனிக்கிழமைன்னு சொல்லிட்டு சரியாக சொல்லியிருக்குப்பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் பெரியாருடைய காலத்திலேயே கம்ப்யூட்டரை வாங்கி பயன்படுத்தியிருந்தோம். அதுவும் இல்லாமல் நாங்கள் டைட்டில் பார்க்கில் எப்போ கட்டினோம்? அதே மாதிரி கணினி கொள்கையை 1997 உருவாக்கிட்டோம் தெரியுமா? பல ஆபீஸ்களுக்கு கணினிமயமாக்கப்பட்டது இந்தியாவிலே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு தெரியுமா? திருவாரூர் மாவட்டம் தான் முதல்ல. அந்த அளவுக்கு கணினி துறையை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தது, மாணவர்களிடையே கொண்டு போய் சேர்த்தது நாங்கள் தான் முன்னாடி. பிஜேபி எப்போ வந்தது, எப்போ கொள்கையை கொண்டு வந்தது?
அப்போதெல்லாம் பிஜேபி ஆட்சியில் இருந்ததா அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக அரசாங்கத்தினுடைய செய்தி குறிப்பானது அண்ணாமலைக்கு பதிலளித்திருந்தாங்க. அதுக்கு அண்ணாமலை வந்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ஏப்பா பெரியாரை பொறுத்த வரைக்கும் அண்ணா பொறியியல் கல்லூரி என்று இருந்தது அண்ணா பல்கலைக்கழகம். அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் 1970 தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணினியை பார்த்தாரு. ஆனால் நீங்கள் பெரியார் 1920 வந்து அண்ணா பொறியியல் கல்லூரியில் கணினியை பார்த்தார் என்று டைப் பண்ணி அனுப்பிச்சிருக்கீங்க. 1920 கம்ப்யூட்டர் இருந்ததா? சரி, அதே இருக்கட்டும். பெரியாருடைய பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. ஆனால் கணினி சனிக்கிழமை சொன்னதாக தமிழக செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கீங்க. அதுவும் தப்பு இல்லையா? ஒரு புராண கதையை எடுத்து பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிற நீங்கள் கொஞ்சம் உண்மையாக நேர்மறையாக எழுதக்கூடாதா? அதே மாதிரி நம்ம பெரியாரை பொறுத்த வரைக்கும் நடக்க முடியாத காலத்தில் கூட கணினி இருந்த அறைக்கு என்னை தூக்கிமே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கணினியை பார்த்தாரு அப்படின்னு சொல்கிறீங்க. அது நடந்தது 1970. ஆனால் கணினியை வாங்கினது 1963. அப்போ மாடலு 1620 தான் அந்த கணினி மாடலு. 1963 வாங்கின கணினி 1970 வரைக்கும் புதுசாக இருந்ததா அந்த காலகட்டத்தில்? அப்போ புதுசாக இருந்த கணினியை பெரியார் போய் பார்த்தாங்களா? புதுசாக வாங்கப்பட்ட கணினியை பெரியார் அவர்கள் போய் பார்த்தாரு, தன்னுடைய பிறந்த நாளை செக் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறீங்களே. 1963 வாங்கினது 1970 வரைக்கும் புதுசாக இருந்ததா? யாருக்கிட்ட பொய்யை சொல்கிறீங்க ஐயப்பா? பொய்யை சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கப்பா. தமிழக அரசாங்கத்துக்கு விவரங்கள் தெரியலையா, இல்லை பெரியார் பிறந்த நாள் தவறா அப்படின்னு சொல்லிவிட்டு, யார் முதல் முதலாக ஏஐக்கான கொள்கையை கொண்டு வந்து தெரியுமா? தமிழக அரசாங்கம்லாம் கிடையாது, மோடி தான் கொண்டு வந்தார். 2018 ஒரு கருத்துருவாக்கம் உருவாக்கப்பட்டு 2019 கொள்கை வகுக்கப்பட்டு 2020 ஜூலை மாதத்திலே வந்து ஏஐக்கான கொள்கையை மத்திய அரசாங்கம் விட்டுடுச்சு. ஆனால் ஏஐக்கான கொள்கையானது நாங்கள் தான் முதல் முதல்ல கொண்டாந்தோம் 2020 அப்படின்னு தமிழக அரசாங்கமானது சொல்லுது. ஆனால் தமிழக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் 2020 ஏஐ கொள்கையை கொண்டு வந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நாங்கள் ஜூலை மாதம் கொண்டு வந்தோம், ஆனால் தமிழக அரசாங்கம் செப்டம்பர் மாதம் கொண்டு வந்தது. ஸோ மாதத்தை நீங்கள் சொல்லாமல் விட்டதுனால மத்திய அரசாங்கத்துக்கு முன்பாகவே வந்து நாங்கள் ஏஐ கொள்கையை கொண்டு வந்துட்டோம் என்று ஏமாத்த பார்க்குறீங்களா? நாங்கள் கொண்டு வந்த பிறகு தான் நீங்கள் கொண்டு வந்தீங்க. அதனால் தமிழக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக ஒத்துக்குங்கப்பா, மத்திய அரசாங்கத்துடைய கல்விக் கொள்கையை தான் நாங்கள் பின்பற்றுகின்றோம் பார்ட் பை பார்ட் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏன் ஏமாத்துறீங்க? அண்ணாமலைக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நினைச்சிட்டீங்க, தப்பில்லாத பதிலடி கொடுங்க. ஆனால் அண்ணாமலைக்கு பதிலளித்து நாங்கள் தான் எல்லாத்துலேயும் முன்னோடி, இந்தியாவில் வேற யாருமே செய்யலை அப்படின்னு காட்டுறதுக்காக ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்காக இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்திருந்தாரு. தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் புதிய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கைன்னு பேசிக்கிறிய, புதிய கல்விக் கொள்கையில் என்னவெல்லாம் இலக்கு வச்சுருக்காங்களோ 2035 அந்த இலக்கை இன்றைக்கே நாங்கள் அடைஞ்சிட்டோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உயர்கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா 2035க்குள்ளாக 51% கடந்திருக்கணும்னு சொல்கிறாங்க. நாங்கள் இன்றைக்கே வந்து உயர்கல்வியில் 51% கடந்துட்டோம், 51.2. அதே மாதிரி பல குறிக்கோள்கள் 2035க்கு தான் வைக்கப்பட்டிருக்குது புதிய கல்விக் கொள்கையில். ஆனால் நாங்கள் இன்றைக்கே அந்த இலக்கெல்லாம் எட்டுட்டோம். அதனால் எங்களுக்கு புதிய கல்விக் கொள்கையே தேவையில்ல, போய் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக அரசாங்கமானது அண்ணாமலைக்கு மறுப்பு தெரிவித்திருக்குது. விவரங்களை தவறாக சொல்கிறாங்க. அப்படி தவறாக சொல்வது அண்ணாமலையால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால தான் திமுகவுடைய உண்மை வெளிவந்துவிடும் என்பதனால நிறைய தப்பு பண்ணிட்டாங்க என்று அறிக்கை விட்டிருந்தாருங்க. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தோம். இந்த மூன்று கருத்துக்கள் எப்படி இருந்தது? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.